சோழன் உலக சாதனை படைக்கும் முயற்சி இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அதிகாலை நான்கு மணி மட்டக்களப்பு வந்தாறுமூலை கலாசார மண்டபத்திலே சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தினுடைய நடுவர் குழா முன்னிலையிலே அதிதிகள் மற்றும் பார்வையாளர்கள், ஊடகவியலாளர்கள் நிறைந்திருக்கின்ற இந்த இடத்திலே ஒரு வித்தியாசமான உலக சாதனை ஒன்று இடம்பெற்ற வண்ணம் இருக்கின்றது. உண்மையிலே நாங்கள் சொல்வோம் தலகுத்தனா நிற்கிறோம் என்று சொல்லி நாங்கள் பேசுவோம். அதிலே சிரசாசனம் என்பது மிக மிக முக்கியமான, அதே நேரம் உடல் உள சமூக ஆரோக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வல்லமை பொருந்திய உலக சாதனை இன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அறுபத்தி ஒரு வயது இளைஞன் என்று சொல்வதா, முதியோர் என்று சொல்வதா, என்ன என்று சொல்வது என்று வியக்கும் அளவிற்கு இந்த உலக சாதனை இன்று அதிகாலை நான்கு மணி ஒரு நிமிடம் அளவிலே ஆரம்பித்திருக்கின்றது. நான் நினைக்கின்றேன், நான்கரை மணித்தியாலயம் இந்த சாதனை நிலைநாட்டி உலகத்திலே இதுதான் முதல் தடவை என்று சொல்லும் அளவிற்கு ஏற்கனவே செய்யப்பட்ட சாதனைகளை முறியடித்து சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்திலே பதிவு செய்யும் முயற்சியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்.
தற்போது திரு மாணிக்கப்பொடி குவானந்தராஜா அவர்கள் நான்கரை மணித்தியாலங்கள் தொடர்ச்சியாக சிரசாசனம் செய்து உலக சாதனையை சோழன் பதிவேட்டில் உலக சாதனையை நிலைநிறுத்துவதற்காக நின்று கொண்டிருக்கின்றார் என்பதை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.